ஹாய் ஹலோ சிஸ்டர் பேஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நான் வந்து இதை கூட இப்போ மைவித்திரியை பற்றி பேசக்கூடாது நினைக்கக்கூடாது நினச்சாலுமேவும், ஸோ நம்மளோட கஷ்டங்கள் வந்து இதை பற்றி பேச இதை நினச்சிக்கிட்டே தான் இருக்கணும்னு தோணுது. ஏன்னா அவ்வளோ கோவம் வருது. கோவம் வர்றதை காட்டிலும் நம்மளோட சங்கடத்தை ஏற்படுத்த நிறையா விதமான சங்கடங்களை ஏற்படுத்துது. எவ்வளோ கஷ்டத்தை தான் தாங்குறது அப்படின்ற மாதிரி இருக்குது. நகை விலை ஒரு பக்கம் ஏறிக்கிட்டு இருக்குது. அது வந்து நம்மளுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லாத டாபிக். ஏன்னா நம்ம நகை வந்து வாங்க போகிறது கிடையாது. இப்போதைக்கு இருக்க பிரச்சனையும் இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதில் கடன் நம்ம நகை இருக்க நகையை திருப்ப முடியலை. கடனில் அடகு மேலே அடகு தான் கிடக்கு. ஸோ இது மாதிரி வந்து திருப்பி உடனே ஃபுல் அமௌண்ட்டையும் கட்டி வட்டியும் கட்டி திருப்புங்க அப்படின்ற மாதிரி கடன் பேங்க்கில் சொல்கிறது தான் இன்னும் கஷ்டமாக இருக்குது. முழு அமௌண்ட்டு ஏற்படுத்துகிறதே பெரிய பெரிய கஷ்டம். சாரி, வட்டி காசு ஏற்படுத்துகிறதே ஏற்பாடு பண்ணுறதே நம்மளுக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது. இதில் ஃபுல் அமௌண்ட் ஏற்பாடு பண்ணுறப்ப நம்மளுக்கு தலை கிறுகிறுன்னு சுற்றிடுது. வேற எங்கிட்டா கடை வாங்குறதுன்னு தோணுது. ஸோ அப்படி கடை வாங்கினோம்னா மறுபடியும் அந்த கடன்காரங்களுக்கு பதில் சொல்ல முடியும். பின்னாடி இருக்க பழைய கடன்காரங்களுக்கு பதில் சொல்லவா, இப்போ புதுசாக வாங்குற கடன்காரங்களுக்கு பதில் சொல்லவா அப்படின்ற சுச்சுவேஷன் ஏற்படுத்துது. எத்தனை கடன்காரங்கள்ட்டையும் பதில் சொல்ல அப்படின்ற மண்டை காயுது நினச்சாலேவும். இதுக்கு ஃபுல்லாக மூல காரணம் வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு கடன் இருந்தால் இல்லைன்னு சொல்ல அதவே நம்ம மேனேஜ் பண்ணி போய்க்கிட்டே இருந்தோம். ஸோ இன்னும் கடனை தீர்த்துற மாட்டோமா, அந்த கடன்லாம் பழைய கடனை அடைச்சிட மாட்டோமான்ட்டு ஒரு நம்பி இறங்கி ஒரு ஆப்பில் இறங்கி, ஸோ அந்த ஆப் வந்து இப்படி நம்மளை கவுத்து விடும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே கிடையாது. ஏன்னா சொல்யூஷனே இன்னும் கிடைக்கல. எத்தனை நாள் ஆகும்னு தெரியாது. நம்ம நம்பி நம்பி கடைசியில் மனசு வெம்புனதான் மிச்சமாக போச்சு. ஏன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. பேசக்கூடாதுன்னு தான் நினைக்கிறோம். ஆனால் இருந்தாலும் நம்ம மனசில் இருக்கிறதெல்லாம் என்ன பண்ணுறது அப்படியே மண்டை வெடிக்குது. சரி அப்படின்ட்டு வட்டி எங்கள் வீட்டுக்காரர் கட்டுவார்னு பார்த்தேன். அவங்க சொல்லிட்டாங்க, மைவித்திரி போட்டு காசு இதுவே அதுக்கே வட்டிக்கு நான் வாங்கி கொடுத்த வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன், இதுக்கு நான் எப்படி வட்டி கட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அம்மா வீட்டுக்கு போனோம்னா நானும் அவனை போட சொல்லுவேன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் சொல்யூஷன் பண்ணி இது பண்ணக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து ஒரு வழி ஆகிடும். அதனால் என்ன பண்ணணும்னா ஏட்டா மறுபடியும் கடன் தான் வாங்கணும். கடன் வாங்கி அவங்க எங்கள் வீட்டுக்காரர் தான் சொல்லி கடன் வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள தான் எப்படியா கெஞ்சி கதறி கேட்டு வாங்கன்ற மாதிரி சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுறேன். வேறு வழி இல்லை. ஸோ இதுக்கெல்லாம் மூல காரணம் வந்து மைவித்திரி. ஒரு காலத்தில் நான் நினச்சேன் மைவித்திரி வந்து எவ்வளோ கை தூக்கி விடும், எவ்வளோ ஒரு நம்பிக்கை அப்படின்ட்டு நம்மளை முன்னேற்றி கொண்டு வரோம் அப்படின்ட்டு நினச்சேன். இதன் மூலமாக ஒரு வீடியோ கூட போடலான்னு ஒரு இமேஜினில் கூட இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து அத்தனையும் பல்ப் வாங்கி புஷ்ஷாகி கடைசியில் எல்லாமே இப்போ நீ 1க்கு 2 மடங்காக நீ தான் கட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறப்ப தான் நம்மளுக்கு அப்படியே கோவம் கோவமாக வருது. ஸோ நம்ம கோவத்தை யார் மேலேயும் காட்டக்கூடாது. நம்ம தப்பெல்லாம் நம்ம மேலே வச்சுட்டு யாரையும் என்ன சொல்கிறதில்ல, ஒன்றுமே சொல்கிறதில்ல புண்ணியம் இல்லை. நம்ம போய் சார் நம்மளுக்கு ஹெட்டில் நம்மளுக்கு மேலே இருக்கவங்கள போய் கேட்கணும் அப்படின்னா போட்டு கொடுத்தவங்க கேட்கணும். அவங்க அண்ணி 1008 கடனில் இருக்காங்க. அதை பார்க்குறப்ப நம்மளுக்கே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுது. நீ இவங்ககிட்ட போய் கேட்டோம்னா இன்னி இதுக்கு மேலே கேட்க முடியாது அப்படின்ற பட்சத்துக்கு எங்கள் வீட்டுக்கு நாளும் வாயை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லாட்டி பிடிச்சி பேசி பேசி நிறைய பேசியிருப்பாங்க.
ஸோ அந்த கடன் பிரச்சனை, பேங்க்கில் லோன் எடுத்த பிரச்சனையை தீர்க்கவா, இல்லை நகை அடகு வச்ச கடனை தீர்க்கவா, இல்லை இந்த கடைக்கு வாங்கினதுக்காக மெட்டீரியல் வாங்கினதுக்காக கடன் அடைக்கவா, எத்தனை பிரச்சனையை சமாளித்து வெளியேறேன்னு தெரியல. இருந்தாலும் கடவுள் மேலே பாரத்தை போட்டு நான் பாட்டுக்கு மூவ் பண்ணிக்கிட்டே போய்க்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக வந்து இதுக்கு வந்து சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்றேன். சொல்யூஷன் கிடைச்சா கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணுறேன். வேறு ஒன்றும் கிடையாது. இதில் வந்து ஜஸ்ட்டு என்னோடய இந்த வீடியோ மேபி 3 வீடியோ பொறுத்த மட்டும் ஜஸ்ட் டென்ஷன் ப்ரெஷர்லாம் இதெல்லாம் கொஞ்சம் ரிலீஃப் பண்ணிக்கிறக்காண்டி இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ அதை உங்கள் மேலே ஏற்ற கிடையாது. ஸோ என்ன மாதிரி நிறையா பேர் இருப்பீங்க, கண்டிப்பாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆனால் வெக்ஸ் மட்டும் ஆயிடாதீங்க. அதாவது கண்டிப்பாக டென்ஷன் ப்ரெஷர் ஏற்றிக்கிறாதீங்க, அதை அப்படியே ரிலீஃப் பண்ணி விட்டுருங்க. நம்ம அடுத்தடுத்த பிரச்சனை சந்திக்கணும், அதுக்காகவே மனசை தைரியப்படுத்துங்க. ஏன்னா நமக்கு தான் ஒன்று முடிஞ்சால் மறுபடியும் ரெடியாக நிற்குமே.